யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழியிலிருந்து ஒரு சிசுவின் எண்புத் தொகுதி உட்பட இதுவரை 13 எண்புத் தொகுதிகள் அவதானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த புதைகுழி மிகப்பெரியதாக இருக்கலாம் என்ற அச்சம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய தற்போது அகழ்வுப் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. பணிகளின் ஐந்தாம் நாளான நேற்றைய தினம் புதன்கிழமை சிறிய எண்புத் தொகுதி ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முகத்தோற்ற அளவில் அது ஒரு வயதுக்கு உட்பட்ட சிசுவுடையதாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. அத்துடன் இதுவரை 13 எண்புத் தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் 5 தொகுதிகள் முற்றாக மீட்கப்பட்டுள்ளதுடன் ஏனையவற்றை அகழும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அகழ்வுப் பணிகள் இடம்பெற்று வரும் மனித புதைக்குழியிலிருந்து இதுவரை ஆடைகள் எவையும் மீட்கப்படவில்லை. அத்துடன் வேறு சில எண்புச் சிதிலங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள CNX Tamil Facebook செய்தி பக்கத்தை பார்வையிடவும்.